எங்களுடைய ஈமானை பறிப்பதற்காக வேண்டி அந்த யகூதிகள் என்னென்ன திட்டங்களை தீட்டி இருக்கிறார்களோ அத்துணை திட்டங்களையும் முஸ்லிம் சமூகம் மாட்டிக்கொண்டிருக்கிறது. பெத்த பிள்ளையிடத்தில் தொழுகை இல்லாமல் இருக்கிறது, கட்டிய மனைவியிடத்தில் தொழுகை இல்லாமல் இருக்கிறது. பாங்கு சொல்லக்கூடிய நேரத்திலே ஆபாசமான காட்சிகளையும் தொடர் நாடகங்களையும் பார்த்து கொண்டிருக்கிற யார்த சதி? யார்த சதி? யகூதிகளுடைய திட்டம். எங்களுடைய ஈமானை பறிப்பதற்காக வேண்டி அவர்கள் எத்தனையோ சாதனங்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். முழு மனித சமூகமும் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். அதை பற்றிய கவலை எங்களுக்கு இல்லை. அதை பெற்ற பிள்ளையிடத்தில் தொழுகை இல்லை, மனைவியிடத்தில் தொழுகை இல்லை, பெற்றோர்களிடத்தில் தொழுகை இல்லை, பக்கத்து வீட்டுக்காரனிடத்தில் தொழுகை இல்லை. தரித்திரியம், தரித்திரியம். இது சோதனையாக எங்களுக்கு விளங்கவில்லை, இதனுடைய பாரதூரம் விளங்கவில்லை. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே இந்த யகூதிகள் இஸ்லாத்துடைய விரோதிகள் ரெண்டு சூழ்ச்சி செய்வார்கள். ரெண்டு விதமான சூழ்ச்சி. ஒன்று, எங்களை அழிக்க வேண்டும். இதற்கு நான் உங்களுக்கு உதாரணம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அடித்து முடித்த இஸ்லாமிய நாடுகளை பட்டியல் போட்டு பாருங்கள். ஆப்கானிஸ்தான் என்ன தவறு செய்தது அமெரிக்கா கை வைப்பதற்கு? எத்தனை பேர் தெரியும் ஆப்கானிஸ்தானை பத்தி? நூத்துக்கு நூறு வீதம் இஸ்லாமிய ஆட்சி நடந்த இடம் ஆப்கான். எதற்கு கை வைத்தார்கள்? Iraq, Libya, Yemen, Lebanon, Syria, Palestine, Chechnya, Bosnia, Somalia, எத்தனை நாடுகளை வேண்டுமானாலும் பட்டியல் போட்டு பாருங்கள். அடித்து முடித்த, அடித்து நொறுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நாடுகளும் இஸ்லாமிய நாடுகள். அழிக்க வேண்டும், இல்லாமலாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, இரண்டாவது சூழ்ச்சி, இவர்களுடைய கல்வுக்குள்ளே இருக்கின்ற ஈமானை பறிக்க வேண்டும். ரெண்டு காரணத்தினால் சோதிக்கப்படும். ஒன்று, முஸ்லீமாக பிறந்தால் பாவத்தினால். முஸ்லீமாக பிறந்தால் ரெண்டு சாரார், யகூதி, நசாராக்கள், முஷ்ரிக்கீன்கள். இந்த ரெண்டு சாராரும் ரெண்டு விதமான சதிகளை செய்வார்கள். எங்களை அழிக்க வேண்டும், எங்கட கல்புல் உள்ள ஈமானை பறிக்க வேண்டும். இவர்களுடைய இந்த ரெண்டு முயற்சியும் இன்று நேற்று அல்ல, இன்று நேற்று அல்ல. ரசூலுல்லாஹ் இந்த பூமிக்கு மேலால் எப்போது பிறந்தார்களோ அதையும் விட மேலாக ரசூலுல்லாஹ் எப்பொழுது மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்றார்களோ அப்பேலிருந்து அப்போதிலிருந்து இவர்களுடைய வைராக்கியம் தலை தூக்கியது.
தலை தூக்கியது. காலத்துக்கு காலம், நேரத்துக்கு நேரம், சந்தர்ப்பத்துக்கு சந்தர்ப்பம் சூழ்ச்சிகளை செய்து கொண்டே வந்தார்கள். கடைசியில் சொல்கிறேன், ரசூலுல்லாவை கூட கொலை செய்த பாவிகளில் இவர்களுடைய பட்டியல் வருகிறது, யகூதிகள். இந்த அடிப்படையில் இன்று எங்களுக்கு எதிராக இவர்கள் தீட்டிய சதிதான். நான் சொல்லி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பயங்கரவாதம், தீவிரவாதம் என்றால் பெயர் சூட்டப்பட்டிருப்பது முஸ்லிம்கள். கண்ணியமானவர்களே, இந்த பெயர் எப்பொழுது சூட்டப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்குள்ளேதான் இந்த பயங்கரவாதிகள் என்ற பெயர் முஸ்லிம்களுக்கு சூட்டப்பட்டது. இந்த உலகத்துல ரெண்டு உலக மகா யுத்தங்கள் நடைபெற்றன. ரெண்டு உலக மகா யுத்தம். ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஜூலை மாதம் ஆரம்பித்த யுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு நவம்பர் மாதம் முடிவுக்கு வந்தது. நான்கு வருடங்களும் கிட்டத்தட்ட நான்கு மாதங்களும் இந்த பூமிக்கு மேலால் முதலாவது உலக மகாயுத்தம் நடந்தது. அந்த நான்கு வருட காலத்தில் இந்த பூமிக்கு மேலால் சுமார் முப்பத்தி ஐந்து மில்லியன் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். முப்பத்தி ஐந்து மில்லியன் மக்கள். இரண்டாவது உலக மகாயுத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் இரண்டாம் திகதி. ஆறு வருடங்கள் இந்த பூமிக்கு மேலால் இரண்டாவது உலக மகா யுத்தம் நடந்தன. அந்த உலக மகா யுத்தத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து மில்லியன் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். எண்பத்தி ஐந்து மில்லியன் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். நூறு மில்லியன் போர்சஸ் யுத்தத்துக்காக களத்தில் இறக்கப்பட்டார்கள். சரித்திரத்தை வாசித்து பாருங்கள். தாங்க முடியாத அழிவுக்கு உலகம் முகம் கொடுத்தது. உலகம் இதற்கு பின்னால் இயங்குமா என்ற அளவுக்கு உலகம் பயங்கரமான அழிவுக்கு முகம் கொடுத்தது. சுபஹானல்லாஹ். அதற்கு பின்னால், இதற்கு பின்னால் இந்த பூமிக்கு மேலால் இப்படி ஒரு அழிவு, இப்படி ஒரு அனர்த்தம், இப்படி ஒரு அழிச்சாட்டியம் இந்த பூமிக்கு மேலால் நிகழ்ந்தேறக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு பின்னால் இந்த பூமிக்கு மேலால் ஐக்கிய நாடுகள் சபை என்ற ஒன்று உருவாக்கப்பட்டது. ஐநா சபை, ஐநா சபை உருவாக்கப்பட்டது. நோக்கம், இந்த சபை முழு உலகத்துக்கும் ஒரு யாப்பை தயாரித்தார்கள். யாப்பு, முழு உலகத்துக்கும் யாப்பு. கண்ணியமானவர்களே, இன்று ஐக்கிய நாடுகள் சபை என்ற பட்டியலில் கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள் நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள் பங்கேற்றிருக்கின்றன. இந்த ஐக்கிய நாடுகள் சபை முழு உலகத்துக்கும் ஒரு யாப்பை தயாரித்தார்கள். அந்த யாப்பில் இயற்றப்பட்ட ஒரு பிரதானமான சட்டம் தான் மனித உரிமை சட்டம். அந்நியர்களால் இந்த பூமிக்கு மேலால் மனித உரிமை என்று ஆரம்பித்ததே வெறும் நூறு வருடங்களுக்கு முன்னால். ஆனால் தீனுல் இஸ்லாம் மனிதர்களுடைய உரிமை அல்ல, மனிதர்களுடைய உரிமை அல்ல, மிருகத்துடைய உரிமையை பேசிய மார்க்கம் ஆயிரத்தி நானூத்தி சட்டம் வருடங்களுக்கு முன்னால். என்ன சொன்னார்கள் ரசூலுல்லாஹ்? பாலைவனத்தில் யுத்தத்துக்காக போயிருக்கின்ற நேரத்தில் அந்த மிருகங்கள் போகின்ற பாதையிலே சஹாபாக்கள் இரவு தங்குவதற்காக வேண்டி விரிப்பை விரித்தார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யாரு கால்நடைகளுக்கு இடைஞ்சலாக இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜிஹாதை கூட அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். சுப்ஹானல்லாஹ். பேசினார்கள் மிருகத்துடைய உரிமையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, மனித உரிமை சட்டம் என்றால் என்ன? மனித உரிமை சட்டம் என்றால் என்ன? யாராக இருந்தாலும், எங்கிருந்தாலும், எந்த தேசத்தில் இருந்தாலும், எந்த கண்டத்தில் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த திக்கில் இருந்தாலும், அது சிறுபான்மையோ அது பெரும்பான்மையோ அது அற்பமானவர்களோ அது சொற்பமானவர்களோ, யாராக இருக்கட்டும், எங்கிருக்கட்டும், எந்த தேசத்தில் இருக்கட்டும், எந்த ஆட்சிக்கு கீழால் இருக்கட்டும், அவர் அவருடைய மத சுதந்திரத்தோடு இந்த பூமிக்கு மேலால் வாழலாம். அதற்கு எதிராக எவனாவது குரல் கொடுத்தால் அது மனித உரிமை மீறல், குற்றம். அதற்கு தக்க தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் மனித உரிமை சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு பின்னால் இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டது. ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த சட்டத்தை இயற்றியவர்களும் யகூதி நசாராக்கள். பாவம், அவர்களுக்கு தெரியவில்லை இது முஸ்லிம்களுக்கு சார்பாக அமைய போகிறது. அமைந்தது. இஸ்லாம் வேகமாக பரவியது, தீனுல் இஸ்லாம் வளர்ந்தது, முஸ்லிம்கள் முன்னேறினார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்த யகூதி நசாராக்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. முஸ்லிம்கள் எங்கேயாவது நிம்மதியாக இருக்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு ஜீரணிக்காது.